Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா லா ஆஃப் அட்ராக்ஷன் டிப்ஸு, இதை அட்ராக்ட் பண்ணுறக்கான வழி, அதை அட்ராக்ட் பண்ணுறக்கான வழி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதுவுமே பார்க்க போகிறது கிடையாது. நார்மலாக உங்கள் எல்லாத்துக்கிட்டையுமே எனக்கு பேசணும்னு தோணுச்சு. யூனிவர்ஸை பற்றியும் என்னோடய லைஃப்பில் நடக்கிற விஷயங்கள் பற்றியும் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம கிளைண்ட்ஸ் வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்கள் பற்றியும் பேசணும் அப்படிங்கிறது தான் எனக்கு ஆசையாக இருந்துச்சு. ஏன்னா இந்த மாதிரி வந்து உங்கள் எல்லாத்துக்கிட்டையுமே டேரெக்டாக பேசணும் அப்படிங்கிறது தான் எனக்கு ஆசை. ஸோ அதை வந்து பேசலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்திருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்லியே ஆகணும். நம்ம பேசுகிறது, நம்ம என்ன யோசிக்கிறோம், நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாமே நம்மளோட யூனிவர்ஸ்க்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத யூனிவர்ஸ் வந்து நிறைய வழியில் நம்ம காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை நிறைய பேர் நமக்கு ஷேர் பண்ணுறாங்க. நம்ம நல்ல விஷயங்கள் தான் வந்து மக்களுக்கு சொல்கிறோம். ஒரு நல்ல எண்ணத்தோடு தான் வந்து நம்ம மக்களுக்கு வந்து இந்த சர்வீஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம் அப்படிங்கிறதையும் யூனிவர்ஸ் வந்து அப்பப்போ காட்டிடுறாங்க. அதுக்கு வந்து ஒண்டர்ஃபுல்லான ஒரு சைன் வந்து நான் சொல்கிறேன் பாருங்கள். அதாவது தீட்டு நாட்களில் வந்து பெண்கள் கோயிலுக்கு போகலாமா, மேனிஃபெஸ்ட் பண்ணலாமா அப்படிங்கிறத பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து நிறைய பேர் வந்து நல்ல மைண்ட் செட்டு அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. அதில் வந்து ஒரே ஒருத்தவங்க மட்டும் இல்லை, வழி வழியாக வந்து பெண்கள் வந்து தீட்டு நாட்களை வந்து கருவறைக்குள்ளே போகக்கூடாது, பூஜை அறைக்குள்ளே போகக்கூடாதுன்னு தானே சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து நல்லதானே சொல்லி தருவீங்க, ஏன் இந்த மாதிரி தப்பானதெல்லாம் வந்து போதிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஆனால் நான் வந்து அதுக்கு கேட்டதே வந்து சிவபெருமான்கிட்ட கேட்டுட்டு தான் நான் அந்த விஷயத்தையே சொன்னேன். ஏன் அப்படின்னா பெண்கள் தீட்டு நாட்களில் கோயிலுக்கு போகக்கூடாது அப்படின்னு பார்த்தா அப்போ பிறந்திருக்கிற எல்லாருமே அந்த கருப்பையிலேருந்து தான் பிறந்திருக்கும். அப்படி இருக்கும்போது எல்லாருமே அங்கே தீட்டானவங்க தானே. அப்போ யாருமே யாரையும் தீண்டக்கூடாதுல்ல. நான்வெஜ் சாப்பிட்டு கோயிலுக்கு போகக்கூடாது அப்படின்னா நம்ம சாப்பிட்ட நான்வெஜ் வந்து நம்ம உடல்லையும் செல்கள்லையும் எனர்ஜியாக இருக்கும்ல. அப்படி இருக்கிறவங்க கோயிலுக்குள்ளே போகக்கூடாதுல்லன்னு சொல்லிட்டு எனக்கு நிறைய கொஷின்ஸ் மைண்டில் வந்துக்கிட்டே இருக்கும் எப்பவுமே. ஏன் பெண்கள் தீட்டு நாட்களில் போகக்கூடாது, அதுக்கு சயின்டிஃபிக்காக ஏதாவது ரீசன் இருக்கும், நம்ம ஏன் மூட நம்பிக்கையாக நம்பணுங்கிற ஒரு விஷயமும் எனக்கு தோணிக்கிட்டே இருக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது நான் வந்து குருவாக நினைக்கிற ரெண்டு பேர்த்தோட வீடியோஸ் வந்து நான் பார்த்தேன். அதில் வந்து அவங்க ரெண்டு பேருமே சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, நான் சொன்னதே தான் அவங்க அப்படியே சொல்லியிருந்தாங்க. பெண்கள் வந்து தீட்டு நாட்களில் விளக்கு ஏற்றலாம், பூஜை பண்ணலாம், ஏன்னா எந்த கடவுளும் யாரையும் ஒதுக்கி வைக்கலை, கடவுள் இல்லாத இடம்னு ஒன்று இருக்கா அப்படிங்கிறத அவங்க கேட்டிருந்தாங்க. இதுதான் என் மைண்டில் ஓடிக்கிட்டு இருந்த விஷயம். ஏன்னா கடவுள் இல்லாத இடம்னு ஒன்று இருக்கா, நம்மளே எங்கள் கடவுளாச்சே அப்படிங்கிறத நம்ம உணரும்போது அப்போ கடவுள் வந்து நம்மளை ஒதுக்கி வச்சிருவாரா, அந்த டைமில் நம்மளை வேண்டாம், நீ என்னை வந்து பார்க்காத, என்னை பற்றி நினைக்காதன்னு கடவுள் சொல்லிடுவாராங்கிறதா எனக்கு தோணிக்கிட்டே இருந்த விஷயம். அதை அவங்களும் சொல்லியிருந்தாங்க. இதை வந்து நான் தைரியமாக வந்து வீடியோவை போட்டுட்டேன். அதுக்கு ஆன்சர் சொல்கிற விதமாக பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ போட்ட அடுத்த நாள் வந்து சிவபெருமான் வந்து என் கனவுல வராரு. அதாவது சிவபெருமானுக்கு வந்து நிறைய பூஜை நடக்குது. அதை வந்து நான் முன்னாடி நின்று பார்க்குற மாதிரி எனக்கு மட்டும் ஸ்பெஷலாக அவர் தரிசனம் தர மாதிரி ஒரு கனவு வந்து எனக்கு வருது. அப்போ தான் நான் நினச்சேன், உங்களை பற்றி பேசின உடனே நீங்கள் என் கனவுல வந்துட்டீங்க, அப்போ நான் கரெக்டான வழியில் போயிட்டுருக்கிறேன் தான் நீங்கள் எனக்கு காட்டுறீங்க அப்படிங்கிற ஒரு தைரியம் எனக்கு வந்துச்சு. அதாவது வந்து சிம்பிளாக நான் ஒரே விஷயம் சொல்கிறேன், யார் என்ன சொன்னாலும் அதை நம்ம 100% ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் யாருக்குமே கிடையாது. நீங்கள் அவங்கவுங்களுக்குன்னு ஒரு நாலேஜ் இருக்குது, அவங்கவுங்களுக்குன்னு ஒரு புரிதல் இருக்குது, அவங்கவுங்களுக்குன்னு ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. இப்போ ஈவன் நான் நிறையா வீடியோஸில் சொல்லியிருப்பேன், நான் சொல்கிற எல்லாமே நீங்கள் 100% ஃபாலோ பண்ண வேணும்னு அவசியம் கிடையாது. நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணுனா மட்டும்தான் உங்களுக்கு சக்ஸஸ் வரும்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் என்ன தேடி வரவங்க கிட்ட நான் சொல்லுவேன். நான் ஒரு சுச்சுவேஷன் வந்து உங்களை கேட்டுட்டு நான் சொல்கிறேன்னா, நான் சொல்கிறத நீங்கள் 100% ஃபாலோ பண்ணுற மாதிரி இருந்தால் நான் கைட் பண்ணுறேன். ஏன்னா நான் சொல்கிறத நீங்கள் 100% ஃபாலோ பண்ணும்போது அங்கே சக்ஸஸ் கிடைக்கும்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா அவங்க என்ன தேடி வந்தவங்க, எங்கிட்ட வந்து சொல்யூஷன் கிடைக்கும், நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணால் 100% சக்ஸஸ் கிடைக்கும்னு நினைக்கிறதுனால அந்த இடத்துல நான் சொல்லுவேன். ஆனால் உங்களுக்கு வந்து நான் சொல்கிறது பிடிக்கல, ஏற்றுக்க முடியல அப்படின்னா நீங்கள் ஏற்றுக்கணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா இங்கே அவங்கவுங்களுக்குன்னு ஒவ்வொரு அற்புதமான வந்து ஞானம் இருக்குது, அவங்கவுங்களுக்குன்னு கிடைக்கிற ஞானம் வேறு. ஏன்னா இப்போ வந்து எனக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் தெரியுது, இந்த வழியில் வந்து கடவுள் என்னை கூட்டிகிட்டு போகிறாங்கன்னா எனக்கு வந்து எல்லாமே தெரியும்னு நான் சொல்ல முடியாது இல்லையா? டாக்டர் படிக்கிறவங்களுக்கு டாக்டர் அந்த ரிலேட்டடான ஞானம் இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஞானம் இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஆனால் அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன, அடுத்தவங்களுடைய ஞானத்தை வந்து நம்ம குறை சொல்லக்கூடாது. அதாவது வந்து இது பொய் அப்படின்னா நம்ம சொல்ல முடியாது. இங்கே வந்து எதுவுமே உண்மை எதுவுமே பொய்ங்கிறது கிடையாது. அது அவங்கவுங்களுடைய மனசாட்சியை பொறுத்து இருக்குது. ஒரு விஷயம் வந்து யாரையுமே கஷ்டப்படுத்தலை, யாரையுமே நம்ம வந்து காயப்படுத்தலை, யாரையுமே வந்து நம்ம தீங்கு விளைவிக்கலை அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயத்த நம்ம பண்ணலாம். நம்மளை சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்காக நம்ம பண்ணலாம். அடுத்தவங்க சந்தோஷமாக வச்சுக்கணுங்கிற ஒரு மைண்ட் செட்டோட நம்ம பண்ணுறதும் நல்லதை மட்டும்தான் பண்ணும். ஸோ இங்கே வந்து மைண்ட் செட் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். நான் வந்து கடவுளை எப்படி பார்க்குறேன் அப்படின்னா என்னோட சொந்த அப்பாவாக பார்க்குறேன். இப்போ எனக்கு வந்து தீட்டு வந்துருச்சு அப்படின்னா எங்கள் அப்பா போய் தொட்டேன்னா எங்கள் அப்பா வேணாம்னு சொல்லிடுவார். அப்படி இருக்கும்போது சிவனை வந்து நான் என்னோட சொந்த அப்பா, என்னை பெத்த அப்பாவாக நான் பார்க்கும்போது அவர் வந்து என்னை ஒதுக்கி வைக்க மாட்டாருங்கிறது என்னோட மைண்ட் செட்டு. நீங்கள் வந்து அவர் பெரிய ஒரு இடத்துல வச்சுருக்கீங்க, அவர் அடையிறதுக்கு வந்து பயங்கரமாக கஷ்டப்படுறோம்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மாதிரி தோணலாம். இந்த மாதிரி நாட்கள் தொடக்கூடாது, நான் அப்படி தான் வந்தேன். ஏன்னா அது நீங்கள் வளர்ந்து வந்த சுச்சுவேஷன் அந்த மாதிரி. நானும் அந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் வந்தேன். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவரை நினச்சி நினச்சி அவர் எனக்குள்ளே தான் இருக்கிறாருன்னு ஒரு புரிதல் எனக்கு வந்ததுக்கப்புறம் அவர் எனக்குள்ளாரே இருக்கிறாரு. அப்போ தீட்டு நாட்களே அவர் என்னோட மனசுக்குள்ளே தானே இருப்பார். அப்படி இருக்கும்போது அவர் என்னை எப்படி வேணாம்னு சொல்லிடுவாருன்னு நான் கேட்ட பதிலுக்கு வந்து என்னோட யூனிவர்ஸ் வந்து எனக்கு பதில் சொன்னாங்க. நான் பார்த்த ரெண்டு குருவும் அதை தான் சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து என்ன தோணுதோ அதை நீங்கள் 100% பண்ணலாம். இது ஒரு விஷயம். உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கணும் அப்படின்னா உங்களுக்கு நல்லதுன்னு படுறதை நீங்கள் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாரும் எல்லா நேரத்திலும் 100% எல்லாத்துக்கும் நல்லவங்களாக இருக்க முடியாது. எல்லாருமே 100% எல்லாரையுமே சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. ஏன்னா நம்ம எல்லாருமே மனுஷங்களாக பிறந்தவங்க, நமக்குன்னு இவ்வளோ நாலேஜ் தான் இருக்குது கான்சியஸாக. அப்படிங்கும்போது அந்த ஒரு குறுகிய வட்டத்தில் தான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். சமுதாயத்தை நினைக்க வேண்டியதாக இருக்குது, கூட பிறந்தவங்களை நினைக்க வேண்டியதாக இருக்குது, குடும்பத்தை நினைக்க வேண்டியதாக இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸோ இது எல்லாமே திறந்துட்டு ஒரு துறந்த வாழ்க்கையை நம்ம வந்து வாழ்கிறோம் அப்படின்னா நம்ம மக்கள் மட்டுமே உலகம், மக்களுக்காக நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு சர்வீஸாக நம்ம வந்து இறங்கிடலாம். ஆனால் ஒரு குடும்பத்தோடு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கும்போது நமக்குன்னு சில லிமிட்டிங்ஸ் இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு நம்மளை சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு, நம்ம குடும்பத்தை சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு நம்ம போராடி தான் ஆகணும். ஏன்னா தனி மனித சந்தோஷம் தான் ஒரு குடும்பத்தோட சந்தோஷமாக மாறுது. ஒரு குடும்பத்தோட சந்தோஷம் தான் பார்த்தீங்கன்னா ஒரு சமுதாயத்தோட சந்தோஷமாக மாறுது. அப்போ நம்மளோட சந்தோஷம் அப்படிங்கிறது எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது? நமக்குள்ளே இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நம்ம சந்தோஷமாக இருந்தோம்னா நம்மளோட சந்தோஷம் மற்றவங்களுக்கு வந்து எனர்ஜியாக ரீச் ஆகும். ஸோ இது ஒரு விஷயம். ஸோ நீங்கள் வந்து யாரையுமே வந்து குறையே சொல்லாதீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை சந்தோஷமாக பண்ணுங்கள். அதுக்காக உங்களோட பாயிண்ட் தான் கரெக்டு அப்படிங்கிறத நிரூபிக்கணும்னு நம்ம என்றைக்குமே நினைக்கக்கூடாது.
ஸோ இது ஒரு விஷயம். ஏன்னா நமக்கு வந்து 6ன்னு தெரியறது, அவங்க சைட்லேருந்து பார்த்தா 9ன்னு தெரியலாம். அது வந்து அவங்கவுங்களுக்கான சுச்சுவேஷனை பொறுத்தது. அது மட்டும் இல்லாமல் யார் என்ன சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம பிரபஞ்சத்தை நம்பி இங்கே இறங்கிட்டோம் அப்படின்னா பிரபஞ்சம் 100% கரெக்டாக தான் பண்ணுறாங்கிறத நம்ம இங்கே நம்புறதை தவிர வேறு வழி கிடையாது. ஏன்னா நம்மளுடைய நாலேஜ் எல்லாம் 0.00001 அப்படின்னு கூட நம்ம சொல்லிக்கலாம். அதில் எத்தனை ஜீரோ வருதுன்னு கூட நமக்கு தெரியாது முன்னாடி. ஆனால் நம்ம பிரபஞ்சத்தோட நாலேஜ் பாருங்கள், ஒரு செகண்டில் எத்தனை பேர் அவங்க வழிநடத்திட்டு இருக்காங்க இந்த பூமியில். எத்தனை பேர் அவங்க நம்பினாலும் சரி நம்பலினாலும் சரி அத்தனை பேர்த்தையுமே அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்புறவங்களுக்கு இன்னும் ஞானத்தை அதிகமாக கொடுக்குறாங்க. ஓகே, நம்மளோட குழந்தை நம்பி வந்துருச்சு, இப்போ நம்மளையே நம்பி ஒருத்தவங்க வராங்க அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் நம்ம எக்ஸ்ட்ரா செய்வோம். அதே மாதிரி தான் பிரபஞ்சத்தை நம்பி நம்ம சரணடைஞ்சிட்டோம் அப்படின்னா நம்மளோட குழந்தை நம்மளை சரணடைஞ்சிருச்சு, நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம், நம்ம பார்த்துக்கணும்னு சொல்லி நம்ம வாழ்க்கைக்கு அவங்க பொறுப்பேற்றுப்பாங்க. அதுக்காக நம்ம வாழ்க்கையில் கஷ்டமே வராது, சேலஞ்சஸே வராதுன்னு நம்ம சொல்ல முடியாது. எல்லா சேலஞ்சஸும் வரும். Universe வந்து நம்ம கூடவே நமக்குள்ளரே இருந்து நம்மளை கைட் பண்ணுவாங்க. அது மட்டும் தான் யூனிவர்ஸோட வேலை. ஸோ அந்த ஒரு புரிதலும் நமக்கு வரணும். எப்பவுமே வந்து நம்மளுடைய வாழ்க்கை நம்ம கையிலன்னு உணர்ந்து நம்ம கூட Universe இருக்காங்கன்னு உணர்ந்துட்டா போதும், நமக்கு எதுவுமே பயம் வராது. ஏன்னா நம்மளை மீறின ஒரு சக்தி நம்ம கூட இருக்குதுன்னு எல்லாருமே நம்பும்போது அங்கே ஆட்டோமேட்டிக்காக ஒரு தைரியம் வரும் இல்லையா? அதுதான் நம்ம எல்லாருமே எதிர்பார்க்கறது. ஸோ அந்த ஒரு மைண்ட் செட்டோட நீங்கள் வாழ ஆரம்பிக்கும் போது 24 மணி நேரமும் நீங்கள் யூனிவர்ஸை உணர ஆரம்பிச்சிருவீங்க. Universe கிட்ட எதுவுமே கேட்க மாட்டீங்க. Universe எது பண்ணனாலும் ஓகே, இந்த நேரத்தில் எனக்கு இது நடக்கணும்னு இருக்கா, ஓகே Universe, அதை அக்செப்ட் பண்ணிக்கிற மைண்ட் செட்டை மட்டும் கொடுங்கிற மாதிரி தான் வந்துடும். ஈவன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதுக்குமே மேனிஃபெஸ்ட் பண்ணாமல் இருக்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. ஏன் அப்படின்னா Universe எது கொடுத்தாலும் ஏற்றுக்கிற மைண்ட் செட்டில் இருக்கும்போது. அதுக்காக நம்ம எதுவுமே மேனிஃபெஸ்ட் பண்ணக்கூடாதா, எதுவுமே கேட்கக்கூடாதுன்னா கண்டிப்பாக நீங்கள் கேட்கலாம். ஏன்னா கேட்குற உரிமை நமக்கு இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் Universe கிட்டே கேட்கலாம். எனக்கு வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே Universe வந்து நிறையா புரிய வைக்க புரிய வைக்க ஒரு கட்டத்துக்கு மேலே எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த நிமிஷத்தில் என்ன நடக்குதோ அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிற மைண்ட் செட்டை எனக்கு கொடுங்கிற கேட்குற மைண்ட் செட்டே எனக்கு வந்துருச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு எதுவுமே யூனிவர்சிட்டி கேட்க தோணல. அப்படி கேட்கணும்னு தோணுனாலுமே Universe உங்கள் விருப்பப்படி நீங்கள் எனக்கு பண்ணி கொடுங்கன்னு தான் நான் கேட்பேன். ஏன்னா எனக்கு வந்து யூனிவர்ஸோட நாலேஜ் இருந்துக்கிட்டே இருக்கணும், அவங்களோட ஞானம் கிடச்சிக்கிட்டே இருக்கணுங்கிறத நான் கேட்கறதுனால அது மாதிரி கேட்குறேன். ஏன்னா அங்கேயும் நானும் கேட்க தான் செய்கிறேன். கரெக்டாக அக்செப்ட் பண்ணிக்கிற மைண்ட் செட்டை கொடுன்னு நான் கேட்குறேன். அதே மாதிரி அந்த ஞானத்தை கொடுங்க அப்படின்னு நான் கேட்குறேன். அப்போ நான் கேட்குற விஷயம் வேறு மாதிரி இருக்குது. ஸோ இதுலேயும் வந்து நம்ம யாரையும் யாரையும் குறை சொல்ல முடியாது. ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கோங்க, மேனிஃபெஸ்ட் பண்ணால் என்ன வேணாலும் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை தான். ஆனால் அதுக்கு உண்டான அனைத்து விளைவுகளையும் நம்ம தான் பார்த்துக்கணும். இப்போ நீங்கள் பணம் வேணும்னு மட்டும் கேட்குறீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில் பணத்தை Universe கொடுத்துருவாங்க. ஆனால் அது டிவைன் வழியில் கேட்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய கடமை. அப்போது நீங்கள் ஏதாவது ஒரு வழியில் எனக்கு பணத்தை கொடு அப்படின்னா Universe எந்த வழியில் வேணாலும் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஏன்னா நீங்கள் வேணும் வேணும் வேணும்னு அடம் பிடிக்கும் போது அங்கே கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கு உண்டான அனைத்து விளைவுகளையும் நீங்கள் தான் சந்திக்கணும். ஸோ அதனால் எப்பவுமே கொஞ்சம் பொறுமையாக இருந்து அதை அடையிறக்கான மைண்ட் செட்டையும் நீங்கள் கொண்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிற நல்ல விஷயங்கள் பெர்மனன்ட் சக்ஸஸாக இருக்கும். ஸோ அந்த ஒரு மைண்ட் செட்டையுமே நீங்கள் கொண்டு வந்துருங்க. ஏன் அப்படின்னா பெர்மனன்ட் சக்ஸஸ் இருக்கும்போது தான் நம்ம சந்தோஷமாக இருக்க முடியும். அந்த பெர்மனன்ட் சக்ஸஸ்னு ஒன்று வரணும் அப்படின்னா கண்டிப்பாக அங்கே நிறைய லெசன்ஸ் இருக்கும். அந்த லெசன்ஸ் எல்லாமே கற்றுக் கொடுத்து தான் Universe நம்மக்கிட்ட கொண்டு வந்து கொடுப்பாங்க.
ஸோ அந்த பெர்மனன்ட் சக்ஸஸ் அடையிறதுக்கு கண்டிப்பாக பொறுமையும் நம்பிக்கையும் வேணும். ஏன்னா அந்த பொறுமை இருக்க இருக்க தான் நம்மக்கிட்ட என்ன சேஞ்சஸ் வரணுங்கிறத நம்ம யோசிக்க ஆரம்பிப்போம். ஏன்னா நம்ம இங்கே டெய்லியுமே வளர்ந்துக்கிட்டு இருக்கிறவங்க. ஸோ நம்மக்கிட்ட சேஞ்சஸ் நம்ம எதிர்பார்ப்போமே, டெய்லியும் என்ன பண்ணுனா நம்ம சந்தோஷமாக இருப்போம்னு சொல்லி நம்மக்கிட்ட நம்ம எதிர்பார்ப்போம். இதெல்லாம் பண்ணால் நம்ம சந்தோஷமாக இருப்போம், இதெல்லாம் நம்மளுக்கு நம்மளே பண்ணிக்கிட்டா ஹாப்பியாக இருப்போம்னு சொல்லி செல்ஃப் லவ்வை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஏன்னா நம்ம எல்லாருமே இன்னொருத்தவங்க கிட்டேருந்து எதிர்பார்க்கறதுனால தான் அங்கே ஏமாற்றம் அடையிறோம். யூனிவர்ஸை வந்து நம்ம திட்டுறோம். யூனிவர்ஸ் கிட்டேருந்து எதிர்பார்க்கறது தப்பு கிடையாது, அந்த யூனிவர்ஸே நம்ம தான் அப்படிங்கிறது உணராமல் இருக்கிறது தான் அங்கே தப்பு. யூனிவர்ஸும் ஆழ்மனமும் ஒன்றுன்னு சொல்கிறோம். அப்போ அந்த ஆழ்மனம் எங்கே இருக்குது? நமக்குள்ளே தான் இருக்காங்க, கரெக்டாக? அப்போ அந்த ஆழ்மனத்துக்கு வந்து நிறைய பிலீஃப்ஸ் வந்து நம்ம கொடுத்து வச்சிருக்கோம் இந்த சமுதாயத்திலேருந்து, இதெல்லாம் இப்படி இதெல்லாம் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பிலீஃப் சிஸ்டமே நமக்குள்ளே இருக்கும்போது அதை மாத்திர கடமை யாருக்கு இருக்குது? நமக்குள்ளே தான் இருக்குது. ஸோ அதை மாற்றாமல் நம்ம வந்து யூனிவர்ஸை திட்டுறோம் அப்படின்னா கண்டிப்பாக யூனிவர்ஸ் வந்து அந்த சேஞ்சஸ் வர வரைக்கும் நமக்கானது கொடுக்காம டிலே பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் அந்த சேஞ்சஸ் வந்து கொடுத்து அதுக்கப்புறம் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும் அந்த சக்ஸஸ். ஸோ சேஞ்சஸ் வந்து உங்களுக்குள்ளே வரணும் அப்படிங்கிறத எக்ஸ்பெக்ட் பண்ணுங்க. நீங்கள் நிறைய பேர் வந்து சேஞ்சஸ் நமக்குள்ளே உணராமல் இருக்கிறது தான் நிறைய விஷயமா இருக்குது. ஏன்னா நிறைய அற்புதமான வாழ்க்கையை தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். உண்மையாலுமே நம்ம எல்லாருமே பிளஸ்டு. யூனிவர்ஸ்னு ஒரு ஞானம் கிடைச்சதே நம்ம வந்து வரம் பெற்றவங்க தான் அப்படிங்கிறது தான் காட்டுது. ஸோ அப்படி இருக்கும்போது யூனிவர்ஸை வந்து நீங்கள் நம்புறீங்க, யூனிவர்ஸே உங்களுக்கு கிடைச்சிட்டாங்கன்னு நீங்கள் நினைக்கும் போது உங்களை விட அதிர்ஷ்டசாலி யாராவது இருப்பாங்களா அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துட்டீங்கனாலே நீங்கள் வேறு எதுவுமே கேட்க மாட்டீங்க. யூனிவர்ஸே உங்களுக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்கங்கிற நம்பிக்கை வந்துடும். ஏன் நம்ம யூனிவர்சிட்டி கேட்க மாட்டோம்னா நமக்கானது யூனிவர்ஸ் பார்த்துப்பாங்க. அந்த மரத்தை நட்டவங்க தண்ணி ஊற்றுவாங்கங்கிற மாதிரி நம்மளை படைச்ச யூனிவர்ஸ் நம்மளை எப்படி கூட்டிகிட்டு போகணுமோ அப்படி கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஸோ இது ஒரு விஷயம் நான் சொல்லணும்னு நினச்சேன். அடுத்த முக்கியமான விஷயம், எனக்கு ஒரு சிஸ்டர் வந்து என்கிட்ட கேட்டாங்க, சிஸ்டர் நமக்கான கோலை வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது, அதுக்கு ஏதாவது மெத்தட் இருக்கான்னு கேட்டாங்க. இங்கே வந்து மெத்தடுங்கிறது எதுவுமே கிடையாது. நம்ம பேசுகிற வார்த்தைகள் தான் இங்கே மெத்தடே. நீங்கள் என்ன ஒரு மெத்தட் நீங்கள் பண்ணீங்கனாலும் அதில் வார்த்தைகள் எல்லாமே ஏதாவது மெத்தட் பண்ண முடியுமா? இப்போ வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறீங்க, உங்களுக்கு என்ன தேவையோ அதை சொல்லுங்கன்றோம். செல்ஃப் டாக் பண்ணுறீங்க, உங்களுக்கு என்ன தேவையோ அதை பேசுங்கன்னு சொல்கிறோம். அஃபர்மேஷன் பண்ணுறோம், என்ன தேவையோ அதை சொல்லுங்கன்னு சொல்கிறோம். அப்படி இருக்கும்போது வார்த்தைகள் தான் நாங்கள் பெஸ்ட்டு. அப்போ யூனிவர்ஸ்கிட்டே கேட்டுருங்க, யூனிவர்ஸ்கிட்டே பேசுங்க. யூனிவர்ஸ் என்னை எதுக்காக படைச்சிங்களோ அதில் என்னை கூட்டிகிட்டு போங்க, எனக்கானது எனக்கு காட்டுங்கன்னு சொல்லி கேளுங்க. ஏன்னா இப்படி கேட்கும்போது உங்களுக்கான டிவைனான பாத்தை யூனிவர்ஸ் காட்டுவாங்க. இங்கே நிறைய பேர் பண்ணுற விஷயம் என்னென்னா, நமக்கு ஃபிட் ஆகாத ஒரு விஷயத்தில் போய் நம்ம ஃபிட் ஆகணும்னு நினைக்கிறதுனால தான் இங்கே நம்ம கஷ்டப்படுறோம். ஒருத்தவங்க பண்ணுறாங்கிறத பார்த்து நமக்கும் அதில் சக்ஸஸ் கிடைக்கும்னு நினச்சி நம்ம அங்கே போய் பண்ணுறோம்னா சில பேர்த்துக்கு அங்கே சக்ஸஸ் கிடைக்காது. இப்போ தோனி அப்படிங்கிறவங்க கிரிக்கெட் ஆடுறதுக்காகவே பிறந்திருக்காங்க. அதில் அவங்களோட எஃபர்ட் போடும்போது அவருக்கு அங்கே சக்ஸஸ் கிடைக்குது. அதுக்கு முன்னாடி அவர் நிறைய ஜாப் பண்ணிட்டு இருந்தார். அந்த ஜாப் எதுவுமே அவருக்கு பிடிக்கல. ஏன்னா அவர் பிறந்ததே கிரிக்கெட்டர் ஆகணுங்கிறதுக்காக தான். அதே மாதிரி நானும் கிரிக்கெட் ஆட போகிறேன் அப்படின்னா என்னால் ஆட முடியுமா? ஏன்னா அதில் எனக்கு இன்ட்ரெஸ்டே கிடையாது. ஆனால் அதில் ஆட போனால் எனக்கு வந்து பயங்கரமாக புகழ் கிடைக்கும், தோனி மாதிரி நானும் ஆயிடுவேன்னு நினச்சி போகிறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தப்பான விஷயம். இங்கே வந்து நம்ம யாரு கூடயுமே நம்மளை கம்பேர் பண்ணிக்கவே கூடாது. உன்ன மாதிரி இருக்கணும், என்ன மாதிரி இருக்கணும் யாருமே நினைக்கவே கூடாது. இப்போ நான் வந்து யார் மாதிரி இருக்கணும்னு நினைக்கவே மாட்டேன். என்ன மாதிரி நான் இருக்கணும், என்ன வந்து நான் மேலே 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 க்ரோ பண்ணிக்கிட்டே போகணும். யூனிவர்ஸ் அதுக்கான நாலேஜ் கொடுங்கன்னு தான் நான் கேட்பேன். ஸோ இந்த மாதிரி வந்து யார் மாதிரி யாரும் இருக்கணும்னே ஆசைப்படாதீங்க. என்கிட்ட வந்து நீங்கள் இந்த மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களா, அந்த மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களா, என்ன மாதிரி நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன், என்னோட வாழ்க்கையை நான் வாழணும்னு ஆசைப்படுறேங்கிற மாதிரி போயிடுவேன். அதே மாதிரி தான் உங்களோட வாழ்க்கையை நீங்கள் தான் வாழ்ந்தாகணும். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழுங்க. உங்களை கடவுள் எதுக்காக படைச்சிருக்காங்களோ அதில் வந்து சந்தோஷமாக வாழணும்னு நினைங்க. நான் இன்னொன்று என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இங்கே எல்லா சர்வீஸுமே ஒண்டர்ஃபுல்லான சர்வீஸ் தான். தெருக்கூட்டுற வேலையாக இருந்தாலும் அது ஒண்டர்ஃபுல்லான சர்வீஸ் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அதை சந்தோஷமாக பண்ணி அதில் பெஸ்ட்டாக இருக்கிறவங்க இருக்காங்க இல்லையா. இப்போ நம்ம சினிமாவில் நடிக்க போகணும்னு நினைக்கிறவங்கன்னா அவங்க அதுக்காகவே பிறந்திருப்பாங்க. அது மூலமாக என்டர்டெயின் பண்ணி எல்லாத்தையுமே சந்தோஷமாக இருக்க வைக்கணும்னு நினைப்பாங்க. அவங்க அதில் பிறந்ததுனால தான் அதில் அவங்க ஹாப்பியாக இருக்காங்க. இப்போ நிறைய பேர் இன்னொன்று விஷயம் என்ன அப்படின்னா, அடுத்தவங்களோட சக்ஸஸை வந்து கொண்டாடுறவே மறந்துட்டாங்க. அடுத்தவங்க ஏதாவது பண்ணாலே அது லக்கில் கிடச்சிச்சு, அவங்க வந்து இந்த தப்பு பண்ணுறாங்க அந்த தப்பு பண்ணுறாங்கன்னு நோட் பண்ணுற மாதிரி விஷயங்களுமே இருக்கும். ஸோ அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட இயலாமையை தான் காட்டும். ஆனால் நம்ம க்ரோ ஆகிட்டு இருக்கிறவங்க அப்போ என்ன ஆகும்னா, நிறைய பேர் வந்து அதை பார்த்து சந்தோஷப்படவும் ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேத்துக்கிட்ட க்ரோத் இருக்குது, அதை நான் வந்து கொண்டாடியே ஆகணும் உண்மையாலுமே. அடுத்தவங்க சக்ஸஸை வந்து சந்தோஷப்படுற மாதிரி. ஸோ இதெல்லாமே நீங்கள் வந்து ஆழ்மன ரீதியாக பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் லைஃப்பில் வந்து நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். இதுதான் வந்து யூனிவர்ஸ் நம்மக்கிட்ட எதிர்பார்க்குறாங்க. யூனிவர்ஸ் வந்து நம்மளை கரெக்டான வழியில தான் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நான் நம்புறேன். ஏன்னா உங்களை மாதிரி பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் வந்து எனக்கு கொடுத்துருக்காங்க. எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்க, எவ்வளோ அருமையாக வந்து எனக்கு கமெண்ட் பண்ணி மோட்டிவேட் பண்ணுறீங்க. அது எல்லாத்துக்குமே நான் நன்றி உணர்வோடு இருக்கேன். ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது. ஈவன் வந்து நிறைய பேர் டவுட்ஸ் கேட்டு கமெண்ட் பண்ணுவீங்களே, அவங்க எல்லாத்துக்குமே நான் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா உங்கள் சுச்சுவேஷன் சொல்லி நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணும்போது என்னால் வந்து கைட் பண்ண முடியாது. அது வந்து நிறைய வீடியோஸ் நான் சொல்லிட்டேன் ரீசனும். ஏன்னா உங்களோட சுச்சுவேஷன் ஃபுல்லாக தெரிஞ்சு உங்கள் பாஸ்ட் ஃபுல்லாக தெரிஞ்சால் தான் என்னால் கைட் பண்ண முடியும். ஸோ சும்மா வந்து என்னோ தானோன்னு சொல்லணுமேன்னு வந்து நான் யாருக்குமே சொல்ல மாட்டேன். இதே வந்து நீங்கள் thank you அந்த மாதிரி போடுறீங்கன்னா அதுக்கு வந்து நான் லைக் அந்த மாதிரி பண்ணிடுவேன். இது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து நிறைய சேஞ்சஸ் கிடச்சிருக்கு, நிறைய சந்தோஷம் கிடச்சிருக்கு, நிறைய லவ்வை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கீங்கன்னு போடுறீங்க. எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா நம்ம எல்லாருமே க்ரோ ஆகிட்டு இருக்கோம்னு யூனிவர்ஸ் காட்டிக்கிட்டே இருக்காங்க. நம்ம ஷேர் பண்ணுறதுக்கு நிறையா விஷயங்கள் இருக்குது. நான் அப்பப்போ இந்த மாதிரி கேஷுவலான வீடியோஸ் வந்து போடுறேன். சும்மா எனக்கு தோன்றது, ரேண்டமாக தோன்றது. ஏன்னா அவங்க எல்லாருக்கிட்டையுமே பேசணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி வீடியோ போடணும்னே நான் நினச்சேன். சும்மா பேசுவோம், இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொல்லாமல் சும்மா நமக்கு தோன்றதை பேசுவோங்கிற மாதிரி தான் இந்த டாப்பிக்கு. ஸோ அதனால தான் வந்து நான் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து சும்மா போடணும்னு தோணுச்சு. ஏன்னா சிவபெருமானை பற்றி எப்படி ஒன்று பேசணுங்கிறது மட்டும்தான் எனக்கு தோணுச்சு. இன்றைக்கி திங்கட்கிழமை சிவனை பற்றி எப்படி ஒன்று பேசணும்னு தோணுன உடனே எனக்கு இந்த டாபிக் வந்துச்சு. சரி ஓகே இதையே பேசிடுவோம்னு நான் வந்துட்டேன். யூனிவர்ஸ் வந்து எல்லாரையுமே வந்து ப்ளஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. உங்கள் எல்லாருக்காகவுமே நான் ப்ரேயர் வச்சுருக்கேன். அது ஏர்லி மார்னிங் ப்ரேயர் அட்டன் பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஏன்னா பிரபஞ்சத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்காகவுமே நம்ம ப்ரேயர் பண்ணும்போது அதில் நீங்களும் இருக்கீங்க, நீங்களும் பிரபஞ்சம் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ எல்லாருமே நம்பிக்கையோடு இருங்க. நம்ம எல்லாருடைய ஆசைகளும் பிரபஞ்சம் ஈஸியாக நிறைவேற்றி வைக்கிறாங்க. நம்ம ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கும். Thank you thank you thank you so much universe. Love you so much universe.